ஹாய், நான் மேகலா. குலதெய்வம் வந்து திம்மராய பெருமாள். இந்த திம்மராய பெருமாள் கோவிலை வந்து குலதெய்வமாக ஏற்றவங்க குலதெய்வத்துக்கு சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது. சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு கோயிலுக்கு போக முடியாதவங்க வீட்லேயும் வழிபாடு செய்யலாம். ஃபோட்டோ வச்சு இந்த வழிபாடு செய்கிறதுக்கு தீபம் ஏற்றணும். தீபம் வந்து 5, 7, 9, 11 இந்த மாதிரி எண்ணிக்கையில் தீபம் ஏற்றணும். தீபம் ஏற்றுறதுக்கு ஒரு வாழை இலையில் நாட்டு சர்க்கரை பரப்பி அதற்கு மேலே விளக்கு வச்சு நெய் தீபம் இல்லை நல்லெண்ணெய் தீபம் ஏற்றலாம். தீபம் ஏற்றுறதுக்கு வந்து நல்லெண்ணெய் தீபம் 3 நல்லெண்ணெய் தீபமும் 2 நெய் தீபமும் ஏற்றுறது நல்லது. பெருமாளுக்கு வந்து மாலை சாத்துறது செம்பருத்தி பூவால் மாலை சாத்துறது நல்லது. அர்ச்சனை செம்பருத்தி இலையால் அர்ச்சனை பண்ணலாம். நெய்வேத்தியம் மஞ்சள் கலந்த சாதம், பானகம் நெய்வேத்தியமாக வச்சு வழிபாடு செய்கிறது நல்லது. குலதெய்வத்துக்கு வருஷத்துக்கு ஒரு தடவை போய் வழிபாடு செய்து வரலாம். சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நம்ம வீட்லேயும் இந்த மாதிரி தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். எல்லோருக்கும் குலதெய்வ ஆசி கிட்டட்டும். Thank you.